வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீண்டும் ஆரம்பமாகின்றன. மில்ரோய் பெர்னாண்டோவினதும் அவரது மனைவியினதும் விடுதலை சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக சந்திரகுப்த கைது செய்யப்பட்டுள்ளார். யாழில் சந்தைக்கு சென்ற முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். எம்பிலிப்பிட்டிய பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நுவரெலியாவில் பாரவூர்தி ஒன்று வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். அனுராதபுரத்தில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் பாரவூர்திகள் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எஃப் முப்பத்து ஐந்து ஏ போர் விமானங்களை கொள்வனவு செய்ய பிரித்தானியா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாரில் உள்ள விமான தளம் ஈரானால் தாக்கப்பட்ட போது விமானங்களில் இருந்த பயணிகள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீண்டும் ஆரம்பமாகின்றன.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகின்றன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னாள் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே அகழ்வு பணிகளுக்காக நிதி விடுவிக்கப்பட்டுள்ள விடயமும் திட்டமிட்டபடி இன்று அகழ்வுகளை ஆரம்பிக்க எந்த தடங்களும் இல்லை என்றும் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அண்மையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. மூன்று குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட பத்தொன்பது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டது. மனித புதைகுழி என்ற அடையாளப்படுத்தலுக்கு அமைய இன்று அகழ்வு பணிகள் மீண்டும் தொடர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணத்திற்கு நேற்று வருகை தந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மில்ரோய் பெர்னாண்டோவினதும் அவரது மனைவியினதும் விடுதலை சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் அமைச்சர் மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷாரா உப்புல்தெனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக இரண்டு பெண்களை கடத்தி கொலை செய்ததாக மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து குறித்த பெண் ஜனாதிபதி மன்னிப்பை பெற்றிருந்த நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்டார். குறித்த விடுதலை சர்வதேச மகளிர் தினத்துடன் தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. வெசாக் போயா ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதியை சட்டவிரோதமாக விடுவிக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் சிறைச்சாலை ஆணையாளர் ஜெனரல் துஷாரா உப்புல்தெனிய ஜூன் ஒன்பதாம் நாளன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவர் ஜூலை ஒன்பது வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக சந்திரகுப்த கைது செய்யப்பட்டுள்ளார்.
சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக சந்திரகுப்த கைது செய்யப்பட்டுள்ளார். தரம் குறைந்த மருந்து பொருள் இறக்குமதி தொடர்பிலான விசாரணைகளில் வாக்குமூலம் அளித்ததன் பின்னர் ஜனகவை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த கைதினை மேற்கொண்டுள்ளனர். கடந்த அரசாங்க காலத்தில் தரம் குறைந்த மருந்து பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் இதனால் மக்கள் பெரும் பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டின் பேரில் ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழில் சந்தைக்கு சென்ற முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சந்தைக்கு மீன் வாங்க சென்ற முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். ஆனைக்கோட்டை ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த செல்லத்தம்பி ரவீந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் நேற்று காலை மீன் வாங்குவதற்காக காக்கைதீவு சந்தைக்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் சந்தையில் மயங்கி கீழே விழுந்துள்ளார். பின்னர் சிகிச்சைக்காக அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை அவர் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
எம்பிலிப்பிட்டிய பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ரத்தினபுரி உருப்பொக்க எம்பிலிப்பட்டிய பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பனமுர ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இருபத்து ஐந்து அகவையுடைய வெலேகே அஞ்சன சதுரங்க என்ற இளைஞன் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்னாள் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையான காலப்பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞர் வேலைக்கு செல்வதற்காக தனது வீட்டிலிருந்து புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது உந்துருளியின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி மின் கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
விபத்தில் பலத்த காயமடைந்த இளைஞர் அந்த பகுதி மக்களால் எம்பிலிப்பிட்டிய பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் எம்பிலிப்பிட்டிய பனமுர பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நுவரெலியாவில் பாரவூர்தி ஒன்று வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் தேயிலை கொழுந்து ஏற்றிச் சென்ற பார ஊர்தியொன்று வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த இருவர் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா ஒலிஃபன் தோட்டத்தில் இருந்து நானுஓயா சமர்செட் தேயிலை தொழிற்சாலைக்கு தேயிலை கொழுந்து ஏற்றிச் சென்ற லொரியே இவ்வாறு வீதியை விட்டு விலகி தேயிலை கொழுந்துடன் விபத்துக்குள்ளானதாக நானுஓயா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் விபத்துக்குள்ளான பார ஊர்தி மீட்கப்பட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பார ஊர்தியை செலுத்திய சாரதியும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரத்தில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
அனுராதபுரம் திரிப்பனே கல்குளம பகுதியில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு இந்த துப்பாக்கிச் சூடு நடந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர் சிகிச்சைக்காக அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் மிகிந்தலையைச் சேர்ந்த இருபத்தி எட்டு அகவையுடையவர் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் அடையாளம் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் பாரவூர்திகள் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் பார ஊர்திகள் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கொள்கலன் பார ஊர்திகள் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். அமைச்சரவை துணைக்குழுவின் பரிந்துரைகளை உரிய அதிகாரிகள் பின்பற்ற தவறியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நேற்று இடம்பெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை துறைமுகத்திற்கு சொந்தமான நிலத்தின் ஒரு பகுதி சமீபத்தில் சுங்கத்துறைக்கு ஒதுக்கப்பட்டு நெரிசலை குறைக்க அனைத்து வசதிகளுடன் கூடிய நிலம் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் இதுவரையில் அந்த நிலத்திற்குள் ஒரு வாகனம் கூட கொண்டு வரப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக கொள்கலன் பார ஊர்திகளின் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் உட்பட பலரும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்ந்தால் சரக்கு கப்பல்கள் மீண்டும் ஏனைய துறைமுகங்களுக்கு செல்லும் அபாயம் உள்ளது. மேலும் உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்கள் கொள்கலன் பார ஊர்திகளில் இருப்பதால் காலாவதியாகும் வாய்ப்பும் உள்ளது. இந்த சூழ்நிலைகளை தணிக்க உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்குமாறு அதிகாரிகளிடம் கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எஃப் முப்பத்தைந்து ஏ போர் விமானங்களை கொள்வனவு செய்ய பிரித்தானியா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எஃப் முப்பத்து ஐந்து ஏ போர் விமானங்களை கொள்வனவு செய்ய தீர்மானித்துள்ளதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். இந்த விமானங்கள் தாக்குதலுக்கு பயன்படும் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை ஏற்றிச் செல்வதற்காக பயன்படுத்தக்கூடியவை. இருப்பினும் சில நேரங்களில் அமெரிக்காவின் பி அறுபத்து ஒன்று என்ற அணுகுண்டுகளையும் ஏற்றும் திறன் கொண்டவையாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிரித்தானியா தனது அணு பாதுகாப்பு நிலைப்பாட்டை பலப்படுத்தும் மிக பாரிய முயற்சியில் இறங்கியுள்ளது. எஃப் முப்பத்து ஐந்து ஏ வகை விமானங்கள் தற்போது பிரித்தானியாவில் பயன்படுத்தப்படும் எஃப் முப்பத்து ஐந்து பியை விட தொலைதூரம் பறக்கும் திறன் மற்றும் மேம்பட்ட ஆயுதமேற்றும் வசதிகள் கொண்டவை. எஃப் முப்பத்து ஐந்து பி விமானங்கள் கடற்படையின் கப்பல்களில் பறக்கக்கூடியவையாக இருந்தாலும் புதிய எஃப் முப்பத்து ஐந்து ஏ வகை விமானங்கள் இறக்குமதி பாதையிலேயே பறக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எனவே குறித்த விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து கொள்வனவு செய்யும் பிரித்தானியாவின் இந்த முடிவு பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் நேட்டோ கூட்டமைப்பின் அணுசக்தி ஒத்துழைப்பு திட்டத்திலும் முக்கிய இடம் பிடிக்கின்றது. நோர்ஃபோல்க் பகுதியில்தான் இந்த புதிய போர் விமானங்களின் தளம் அமையும். பாதுகாப்பை உறுதி செய்யும் இந்த முக்கிய முடிவின் மூலம் இருபதாயிரம் பேருக்கும் மற்றும் நூறு நிறுவனங்களுக்கு மேலான நிறுவனங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கத்தாரில் உள்ள விமான தளம் ஈரானால் தாக்கப்பட்ட போது விமானங்களில் இருந்த பயணிகள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவுக்கு பதிலடி வழங்கும் முகமாக கட்டாரில் உள்ள அமெரிக்க விமான தளம் ஈரானால் தாக்கப்பட்ட போது இடைநிறுத்தப்பட்ட விமானங்களில் இருந்த பயணிகள் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டார் ஏர்வேஸ் விமான நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பத்ர முகமது அல்மீர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். கட்டாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தின் மீது ஈரான் பதிலடி ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதன்போது சேவையில் இருந்த விமானங்கள் திருப்பி விடப்பட்ட நிலையில் அவற்றில் இருந்த அனைத்து பயணிகளும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அனுப்பி வைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விமான மாற்றுப்பாதையால் மொத்தம் சுமார் இருபதாயிரம் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.